omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து வருகிறோம். திருவாசகத்தின் 8வது பகுதியாகிய திருவம்மாவனை பாடலிலே 6வது பாடலை பற்றி இன்று படித்து பொருளுணர இருக்கிறோம். ஆணை பெண் விரும்புவது சிற்றின்பம் என்று சொல்வார்கள். இதன் உயர்ந்த பரிமாணமே பேரின்பம். சிற்றின்பத்தையே அறிய முடியாவிட்டால் பேரின்பத்தை எப்படி அறிவது? அதனால்தான் ஒரு இளம்பெண் தன் தோழியிடம் அவளுடைய காதலன் எப்படியெல்லாம் அவளிடம் நடந்து கொண்டான் என்று வெட்கப்பட்டு கூறுவதாக இந்த பாடலை வடிவமைத்திருக்கிறார் மாணிக்கவாசகர். கேட்டாயோ தோழி, என்னை அவன் தந்திரம் செய்தான். அவன் வீட்டு மதில் சுவர் மிக பெரியதாக இருக்கும், அதில் படங்கள் எல்லாம் வரைந்திருப்பான். அவன் எனக்கு என்னவெல்லாம் காட்டினான் தெரியுமா? இப்படித்தான் மாணிக்கவாசகர் ஒரு பெண்ணாக எப்படி வர்ணிக்கிறார் பாருங்கள். அதன் பிறகுதான் சொல்கிறார், சிவத்தை காட்டினான், அவன் பாதங்களை காட்டினான், அவனுடைய கருணையை காட்டினான், எல்லோரும் சிரிக்க என்னை மேலுலகம் சேர்ப்பித்தான், என்னை ஆட்கொண்டவனே என்று சொல்லி இந்த அம்மானையை பாடுவோம் என்று சொல்கிறார் இந்த பாடலில். என்ன நண்பர்களே, இப்பொழுது சிவசித்தர் ஐயா தாமோதரன் அவர்களின் குரலில் இன்றைய திரு அம்மானை பாடலை கேட்போமா? வாருங்கள்.
கேட்டாயோ தோழி கிரி செய்த வாருருவன் திட்டார் மதில் புடை சூழ்த்தென்னன் பெருந்துறையா காட்டாதன எல்லாம் காட்டி சிவங்காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடு எய்த ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதெங்கான் அம்மானாய்.
இப்பொழுது பாடலை கேட்டோமே, பதப்பொருள் அறிவோமா? தோழியே, ஒருவன் கிரி செய்த ஆறு, ஒருவன் மாயம் செய்த விதத்தை நீ கேட்டனையோ? தீட்டு ஆர் மதில், சித்திரத்தில் அமைந்த மதில், புடைசூழ் பக்கத்திலே சூழப்பெற்ற தென்னன் பெருந்துறையான், அழகிய நல்ல திருப்பெருந்துறையை உடையவன், காட்டாதனையெல்லாம் காட்டி, காட்ட ஒண்ணாத உண்மைப் பொருள் எல்லாவற்றையும் காட்டி, சிவம் காட்டி, சிவமாகிய தன்னையே காட்டி, தாழ் தாமரை காட்டி, திருவடி தாமரைகளைக் காட்டி, தன் கருணை தேன் காட்டி, தன் அருளாகிய தேனையும் காட்டி, நாட்டார் நகை செய்ய, நாட்டிலுள்ளோர்கள் பார்த்து நகைக்க, நாம் மேலே வீடு எய்த, நாம் மேன்மையாகிய வீட்டினை அடைய ஆழ்தான் கொண்டு என்னைத்தான் அடிமை கொண்டு ஆண்ட ஆறு ஆட்கொண்ட விதத்தை அம்மானாய், அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக என்று கூறுகிறார். மதில்கள் ஓவியங்கள் நிரம்ப பெற்றிருத்தலால் தீட்டார் மதில் என்றார். மறைந்து கிடக்கும் உண்மையை பொருள்களை எல்லாம் முன்னே உணர்த்தி பின் தன்னையே காட்டினான் என்று சொல்ல வருகிறார். அதைத்தான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி என்றார். பின் திருவடி மலரை காட்டி அதன் பயனாகிய திருவருள் தேனை நுகர்வித்தான் என்று சொல்வதைத்தான் தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி என்றார். மலரில் தேன் பொருந்தியுள்ளது போல திருவடியில் அருள் பொருந்தியுள்ளது என்பது இதன் வாயிலாக அறியப்படும் குறிப்பு. தேனை நுகர்ந்த வண்டு மயங்கி இருத்தல் போல அருள் தேனை நுகர்ந்த அடிகள் உன்மத்த நிலை எய்தியிருந்தமையால் நாடவர் பழிக்கின்றனர் என்று சொல்கிறார். நாட்டார் நகை செய்ய என்று சொல்கிறார். அம்மானை ஆடும் பெண்களில் இறைவன் அருளை பெற்ற ஒருத்தி கூறுவது போல அருளிச் செய்தலால் கேட்டாயோ தோழி என்று அழைக்கிறார். மணிவாசகர் ஒரு அரசின் முதல் அமைச்சராக இருந்தவர், பெரிய அறிவாளி. 35 வயது இருக்கும் அவர் பெண்ணாக மாறி உருகுகிறார். கேட்டாயோ தோழா என்று கூறியிருக்கலாமே, ஏன் தோழி என்று தொடங்குகிறார்? பெண்ணின் இயல்பு எளிதில் சரணாகதி அடைய வழிவகுக்கும். உருகக்கூடிய தன்மை உடையவள் பெண்மை. மணிவாசகர் பெண்ணாக உருகினார். 80 வயதில் நாவுக்கரசர் கூட பெண்ணாக உருகியிருக்கிறார். நம்மாழ்வார் கூட அப்படித்தான். பெண்ணில் இயல்பாக இருக்கும் அந்த தன்னை அர்ப்பணிக்கும் தன்மையை வைத்து கொண்டுதான் இந்த பாடலில் பெண்ணே கேட்டியோ என்று தன்னுடைய அருள் அனுபவத்தை அவள் பாணியில் கூறியிருக்கிறார் போலிருக்கிறது.
இதனால் இறைவன் அடிகளின் மனதை எவ்வாறெல்லாம் கவர்ந்து ஆண்டு அருள் புரிந்தான் என்பதை நம்மிடம் மிக அற்புதமாக விளக்குகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.